ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் காலை வணக்கம். நம்ம வீட்டில் வந்து துளசி செடி பூ காஞ்சி போச்சு. ஊருக்கு போயவும் தண்ணி ஊற்றாமல் இருக்கவும் காஞ்சி போச்சு. அதை வந்து இன்றைக்கி புதுசாக வேறு துளசி செடி வச்சுருக்கேன், வைக்கிறேன். இந்த இப்போ தான் வச்சுட்டு லைவில் வரோம் உங்களுக்கு. இந்த மாதிரி மண் எலும்பெல்லாம் வருது மண்ணுலேருந்து, வெளியிலேருந்து மண் அள்ளிட்டு வந்தேன், எலும்பெல்லாம் வருது. அது மாதிரி வேஸ்ட்டு மிக்சி சாரெல்லாம் இருக்குது பாருங்கள். அதில் இந்த மாதிரி செடி அழகாக வச்சுருக்கேன் பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி வேஸ்ட்டு மிக்சியெல்லாம் தூக்கி போடாமல் அழகாக வச்சுருங்க. இந்த மாதிரி பில்லு செடி அழகாக வரும். அப்புறம் இது ஆல்ரெடி நம்ம வச்ச செடி தான், அது நல்லா வந்துருச்சு. இதில் நிறைய செடி இருக்குது. என்னென்ன செடி இருக்குன்னு சொல்லுங்கள் பார்ப்போம், கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து தண்ணி நிறையா குடிச்சிட்ருக்கு. நம்ம குடும்பத்தில் யாரையும் லைவ்ல காணுமே. இந்த மாதிரி மணல் வந்து நிறையா இன்னைக்கு மழை பெஞ்சது மாதிரி நல்லா ஈரமாக இருந்தது. இன்னைக்கு செடிகளுக்கெல்லாம் வச்சு விட்டுறலாம் அப்படின்னு தான் எல்லாமே குட்டி குட்டி செடிகளாக தான் இருந்தது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துருச்சு. உடஞ்சி வேற விழுந்து அது மேலே வளருது. முடிதாங்க, எங்கே பார்த்தாலும் முடியாதான் இருக்குது. மயிலிறகு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க எல்லாரும்? காலை வணக்கம். மருது பாண்டிஸ் வாங்கப்பா தம்பி. காலை வணக்கம். நம்மளுடைய துளசி செடி வணக்கம். செத்து போச்சு, அதை இப்போ புதுசாக வச்சிட்ருக்கோம் அழகா. இது நெல்லி மரம், வேப்ப மரம், இது எல்லாமே நம்ம வீட்டில் தான் வந்தது. ஹாய்ப்பா, எப்படி இருக்கீங்க? இந்த செடியெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி வீட்டில் நீங்களும் வளர்க்குறீங்களா என்னென்னு சொல்லுங்கள். தொட்டா சிறுங்கி இது கொஞ்ச நாள் தான் வளருது, அதுக்கப்புறம் டவக்குன்னு இறந்து போயிடுது. இது வெத்தலை செடியும் அப்படி தான்.
எப்படி வேணாலும் கூப்பிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்படி வேணாலும் கூப்பிடலாம். இது பூரா வெத்தலையை பூரா செடி, வெத்தலை செடி லைக் பண்ணுங்கள். வெத்தலை செடி வளர்க்குறோம். அதில் உள்ள இலை பூரா நம்ம வந்து பசங்களுக்கு வந்து கஷாயம் வச்சு கொடுத்துட்றது. வெறும் கொடி மட்டும்தான் இருக்குது பாருங்கள். இது மாதிரி உங்கள் வீட்டில் நீங்களும் வச்சு இது மாதிரி யூஸ்ஃபுல்லாக கடையில் வாங்காமல் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், எவ்வளோ நீளமாக இருக்குது பாருங்கள். எல்லா இலையும் பிடிங்கிறது அப்படி அப்படியே. இந்த கொடி தான் அவ்வளோ தொட்டியில் தான் வச்சுருக்கேன். விழுக போகுது. அதை தான் அதெல்லாம் வந்து இப்போ பண்ணலான் இருக்கோம், மாற்றலான்னு. இப்போ வந்து மணி பிளான்ட் வந்து இதுலேயும் வந்துட்டுருக்கு, அதுலேயும் வந்துட்டுருக்கு. இதெல்லாம் வராமல் இருந்துச்சு. இப்போ நிழலில் வைக்க வந்து இப்போ நல்லா வருது. இதெல்லாம் வந்து அரசல் ஆயிடுச்சு. இப்போலாம் கட் பண்ணி விடணும். இப்போ பாருங்க, பூ பூத்துருக்கு நம்ம வீட்டில். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ தான் பூ பூத்துருக்கு. இந்த பூவு இருக்காங்க. இது செம்பருத்தி பூ செடி, இதுவும் காஞ்சி போச்சு. இந்த செடியில் வந்து இது மாதிரி உள்ள வேஸ்ட்டெல்லாம் போட்டிங்கன்னா உரமாக இருக்கும். இந்த தென்னை மட்டையெல்லாம் இந்த மாதிரி அழகாக இருக்கும். இந்த இது வளர்ந்து மேலே தொட்டியில் வச்சோம்னா, இது தண்ணி ஊருக்கு போனனால செத்து போச்சு எல்லாமே. இது அருகம்புல்லும் அதே மாதிரி தான் அழகாக இருந்துச்சு. ஏன்னா ஊருக்கு போனாவே செடியெல்லாம் இறந்து போயிடுது. அதுக்கு மண் நல்லா சத்தான மண் கொடுக்கணும். இது துளசி செடி வந்து வெத்தலை செடியில் இந்த முனி மட்டும்தான் வருது, இப்போ தான் வருது. அதுவும் வந்து தெரியாமல் உள்ளே மாட்டிக்கிடுச்சு. இல்லைன்னா கூட நான் பிச்சிருப்பேன். இப்போ வந்து சிசர் எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி மணி பிளான்ட் பாருங்களேன். இந்த மணி பிளான்ட் வந்து செடியிலையும் தண்ணி குடிச்சுக்கிறோம், செடி தண்ணி குடிச்சுக்கிறோம், பூனைக்குட்டியும் வந்து தண்ணி குடிக்கும். இதில் இது இப்படி பாருங்கள், இந்த மூடியில் போட்டு எவ்வளோ அழகாக வருதுன்னு. மூடியில் தான் வச்சுருக்கேன், மூடி தான் மணி பிளான்ட்டு. இப்படியும் தொங்க விட்டுக்கலாம் இருக்கும். எவ்வளோ வேர் வந்திருக்கு பாருங்கள். ஆனால் இது ஆக்சுவலாக இது வந்து நான் உருளியாக தான் பயன்படுத்தினேன். உருளியாக பயன்படுத்தினதில் அதுக்கப்புறம் குட்டி உருளி இருந்துச்சு, அதில் வந்து இது பண்ணிட்டு இப்போ இது பண்ணிக்கிறது. டெய்லி காலையில் சாயந்தரம் வந்து தண்ணி குடிச்சிரும் பூனை. அது மாதிரி இந்த பக்கம் உள்ள செடியெல்லாம் இப்போ தான் க்ளீன் பண்ணேன். இந்த ஒரு குட்டி பூ பூத்துருக்கு.
இது அழகாக இருக்கும். இதை கழுவிட்டு ஒரே ரோடோட இருக்கிறதுனால ஒரே மண் தூசி தான் இருக்குது. இதை அப்படியே பூனையும் குடிச்சுக்கிறோம். செடிகளும் இங்கே பாருங்கள், அழகாக வளர்ந்துருக்கு. கொடி கொடியாக வளர்ந்துருச்சு மேலே. இது இப்படி இருக்க வேண்டியது. ஓகே பாருங்கள், சூப்பராக இருக்குது. தண்ணி பத்தாது, இன்னும் கொஞ்சம் ஊற்றணும். இப்போ இதில் அதில் மண் தான் போட்டு வைக்கலான்னு பார்த்தேன். மண் போட்டு வச்சா இந்த மாதிரி பூனை தண்ணி குடிக்காதுல்ல, அதனால தான் அதில் மண் போடல. இதில் மட்டும்தான் மண் போட்டேன். இது எங்கள் பாப்பா வரைஞ்ச ட்ராயிங் தப்பா. இது நல்லா வளர்ந்துருச்சு. இப்போ நிறைய செடிகளும் இதில் வந்துருச்சு. இதில் எப்போ பூ பூக்குதுன்னு பார்ப்போம். சிசர் எடுத்துகிட்டு வரணும். இதெல்லாம் க்ளீன் பண்ணணும். பசங்க எல்லாம் அப்படி அப்படியே போட்டு போயிருக்காங்க. சிசர் எங்கே கிடக்குன்னு பாருங்க. சிசர் எங்கே போட்டு போயிருக்காங்க. என்னண்ணே வெளியில் உக்காந்துட்டீங்க?
இந்த போட்டு அடிக்க.
நான் பேச ரொம்ப நேரம் ஆகும், வாங்க.
சரி, நான் ஊற்றிட்டு போகிறேன், நான் அப்புறம் வரேன். நீங்கள் ரெடி பண்ணுங்க.
ஆ
நீங்கள் ஊற்றி, நான் வரேன்.
ஆ வெளியில் வேலை இருக்கா?
ஒரு ஆள் போய் காட்டுது.
சரி சரி சரி, வாங்க. ம். இன்னும் நிறையா பாக்ஸ் இருக்குது. கிளாஸையும் கொண்டு வந்துட்டீங்களா? நல்ல வேளை நான் சும்மா டப்பா நினச்சி டப்புன்னு போட தெரிஞ்சேன்.
ஐயா,
கிளாஸும் இருக்கா? ஏன் அந்த கிளாஸை வச்சுக்கிட்டேனே? இது வந்து கொஞ்சம் நல்லா வளர்ந்துருச்சு. இன்னும் நம்ம வீட்டுக்குள்ளேயெல்லாம் வைக்க போகிறோம்.
ஹலோ, அண்ணா, என்ன என்ன மெடிக்கல் சொன்னீங்க?
அதனால் இதை கட் பண்ணி
குமரன் ஹாஸ்பிட்டலா?
இங்கேயும் இருக்குது.
ஓகே.
மெடிக்கல் போறீங்களா?
ஆமாம் ஆமாம், ஞாபகம் திரும்பினே அந்த குமரன் ஹாஸ்பிட்டல் தானே?
ஃபோன் பேசுறீங்களோ? இதை கட் பண்ணி கட் பண்ணி விட்டோம்னா நல்லா பெருசாக வளரும். இன்றைக்கி தான் நான் வந்து இதை வந்து, ஏன்னா இது ரொம்ப அடசலாக இருக்குது, பூச்சி வந்து நின்றுச்சுன்னா பிள்ளைங்க மேலே கடிச்சிரும். அதனால தான் கட் பண்ணி விட்டுட்டு இதெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு இதையும் கட் பண்ணி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ தானே போட்டேன், இல்லைன்னா மொதவே இருந்தாலும் பரவாயில்ல. வாங்க, சரி ஊற்றி தரேன்.
வாட்டர் டேங்க் இது பள்ளிவாசல் ரோடு.
சரி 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 சரி. அழகா லப்பர் மாதிரி இருக்குது பாருங்க, செமையாக இருக்குது. இது வந்து ஒரு குச்சி தான் நான் வச்சேன். இதுவுமே ரொம்ப அடசலாயிடுச்சு. எல்லாத்தையுமே பூ பூத்துருக்கு, கட் பண்ண கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. ஆனால் ரோட்டில் போகிறவங்க எல்லாருமே இந்த செடியை கொடுங்க செடியை கொடுங்கன்னு கேட்டுகிட்டே இருக்காங்க. ஏன்னா நான் நிறைய வச்சுருந்தேன். அதை ஸ்கூல் மிஸ் எல்லாம் வந்து வாங்கிட்டு போவாங்க. அங்கே வச்சுருந்தேன். அது என்ன காமன் சுவரில் வச்சுருப்பேன். அழகாக இருக்கும். ரிலேஷன்லாம் வந்தவங்க எல்லாருமே தாங்க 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 தாங்கன்னு. இப்போ வந்து அழகாக கட் பண்ணி விடுற மாதிரி ஆகிப்போச்சு. நல்லா வளர்ந்துருச்சு. கொடுத்துருவேன் அழகாக. என்கிட்ட கேட்காமையே கட் பண்ணிட்டு போவாங்க எல்லாருமே. அது மாதிரி நேற்று கூட ஒருத்தவங்க கேட்டாங்க. இது நான் வந்து அது பண்ணாமல் இருந்துச்சு, கட் பண்ணாமல் வச்சுருந்தேன். இனிமேல் தான் கொடுக்கணும் எல்லாருக்கும். அவங்க ஸ்கூல் மிஸ் எல்லாம் ரொம்ப கேட்பாங்க. இது அவ்வளோ அழகாக பூக்குது பாருங்கள். அதனால் இந்த மாதிரி வேணும் வேணும்னு இப்போ தான் நானே ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ தான் நானே வாங்கி வச்சுருக்கேன். இது அது இந்த கட் பண்ணி விட்டுட்டேன் இந்த பக்கம்லாம். இதை வந்து நம்ம நிறையா வைக்கலாம். இந்த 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 மாதிரி பில்லை தான் நான் வந்து அந்த மிக்சி சாரில் வச்சுருக்கேன். அதுவும் இது மாதிரி அழகாக வளரும். பெருசாக வளர்ந்துச்சுன்னா அழகாக வளர்ந்துரும். இதில் இது வந்து நம்ம நிழலில் வச்சாதாங்க செடி நல்லா இருக்குது. இதை நான் வந்து காம்பவுண்ட் சுவரில் தான் வச்சுருக்கும் போதெல்லாம் ஒழுங்காகவே இல்லை. இப்போ நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கே இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது. இது வந்து என்னமோ செடி வருது. இது உங்களுக்கு என்ன செடின்னு தெரிஞ்சால் சொல்லுங்கள். அதுவாக முளைச்சி வருது. இது என்ன செடின்னு எனக்கும் தெரியல. இந்த சிமெண்ட்டு தொட்டி நானாக தான் செஞ்சேன், கடையில் வாங்கலை. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு அழகாக செஞ்சு வைங்க. இதுக்கு தான் வேறு எதுவும் மாற்றலான் இருந்தேன், மாற்ற முடியல. இப்போ இது அழகாக இருக்குது. அப்போ வந்து இந்த ரொட்டேட் பண்ணையில் இதை கட் பண்ணி விட்டுறணும். இன்னும் பூ பூத்துருக்கிறதுனால எனக்கு கட் பண்ண பயமாக இருக்குது, வேஸ்ட் ஆயிருமோ என்னென்னு. இதில் ஒரு மணி பிளான்ட் வருதுங்க. வாவ், சூப்பராக இருக்குது. இதில் ஒரு மணி பிளான்ட் வருது, அழகாக இருக்குது. இது வந்து பால் செடி. இதுலேயும் பில்லு வருது பாருங்க. அதிகமாக தான் பில்லு வருது எல்லாத்துலேயும். இந்த பில்லு தான் நிறைய இடத்துல வருது. இந்த பில்லை எடுத்துட்டோம்னா செடி நல்லா வரும். இது தண்ணி ஊற்றுறது அப்புறம் அதுக்கு போகும். அது அப்படியே நம்ம இதை விட்டுட்டோம்னா, இந்த எனக்கு கண்ணுக்கு முன்னாடி இருக்குது இந்த பில்லு, நான் பார்க்கல வாங்க. இதை விட்டுட்டோம்னா அப்படியே அழகாக இங்கே வரையும் செவர் வரையும் இது வந்து அப்படியே தொங்கிக்கிட்டே வரும். அழகாக கீழே பார்த்து பூமி பார்த்து வந்து செடி வரும். இதில் வந்து இது பேர் என்ன, மாதுளம்பழம் செடியெலாம் இருந்துச்சு, செத்துருச்சு வெயிலில் வைக்கவும். இந்த இந்த களை தான் நிறையா இருக்குது.
காலை இது மாதிரி சிமெண்ட் தொட்டி இன்னொன்று கிச்சனில் வச்சுருக்கேன் சின்னதாக. இது மணி பிளான்ட் வந்து சும்மா தான் வச்சேன். இதில் ஒரு மணி பிளான்ட் வருது. இது வந்து அவ்வளோதான், இனி முடிஞ்சிருச்சு. இந்த இது பேர் என்ன, முள் மாதிரி இருக்குது பாருங்கள், தொட்டாசிரிங்க. அவ்வளோதான், கொஞ்சம் இதாயிடுச்சு. ஆனால் மேலே தான் இருக்குது, முடி எங்கே தான் போகும்னு தெரியல. இங்கே பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுல எல்லாம் மண் இல்லை, அதனால தான் எல்லாம் பொதக்குன்னு ஓடுது. கொஞ்சம் கொஞ்சம் மண்ணை வைக்கலான்னு தான் பார்க்குறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம மக்கள் யாருமே காணோம். வாவ், சூப்பராக இருக்குது. இது இப்போ இது இல்லாமல் இது தெரியாமையே வைக்கணும், வந்துடும். நம்ம ஏரியாவில் ஐஸ்கிரீம் வருது. வாவ், சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மரம் வந்து பெருசாக வரும். இப்போ தான் இந்த இது எங்கள் வீட்டில் மாமியார் வீட்டில் வச்சுருந்தாங்க. நாங்கள் என் பாப்பா சின்ன பிள்ளையா இருக்கையில் மாமியார் வீட்டில் வச்சுருந்தாங்க. அந்த வீட்டில் வச்சுருந்தாங்க. இந்த செடி பெருசாக வரும். எல்லாம் இடைஞ்சலாக இருக்குது. வெறும் வண்டியாக இங்கே இருக்கிறதுனால என்னால் மெயின்டைன் பண்ணவே முடியல. ஒரே இடைஞ்சலாக இருக்குது. இங்கிட்டு திரும்ப முடியல, அங்கிட்டு திரும்ப முடியல. இது பாருங்கள், இது ஃபுல்லாக இருக்குது. இது ஃபுல்லாக நம்ம வேறு செடியில் வைக்கலாம். நிறைய வந்திருக்கு. கொஞ்சம் தான் வச்சு நல்லா தண்ணி ஊற்றவும் நல்லா நிழல்ல வைக்கவும் இவ்வளோ வந்திருக்கு. எவ்வளோ எல்லாருமே வைக்கலாம் இருக்குது. வாவ், சூப்பராக இருக்குது. ஒரு கட்டை இருக்குது. நான் கூட கொஞ்சம் தான் இருக்கும்னு நினச்சேன். இவ்வளோ இருக்குது, எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. ஓகே, நமக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் இவ்வளோ இருக்குல்ல நம்மளுக்கு அப்படின்னு. காலில் அந்த முள் குத்திரும், தொட்டா சரிங்க முள் அது தூக்கி போட்டுடணும். பாட்டில் இதுவுமே இது வந்து ஒழுங்காக மண் இல்லாமல் அப்படியே நிற்கிது மேலே. இந்த வெத்தலை செடி என்ன பண்ணுறதுன்னு தெரியலனா அப்படியே விட்டோம்னா வேஸ்ட் ஆயிரும். மண் இல்லாமல் தான் அந்த தொட்டி வந்து நான் ஒரு குச்சியை தான் ஒடிச்சு வச்சேன் இந்த செம்பருத்தி, அது நல்லா வளர்ந்துருச்சு. மண் போடுவோம். அச்சோ கீழே விழுந்துருச்சு. மண் போட்டால் தான் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்.
தண்ணி மேலாப்பில் ஊற்றலாம். அப்போ தான் மேலே எவ்வளோ மண்ணு தான் இதுக்குள்ளே போய்கிட்டே இருக்குது பாருங்கள். புளியங்கன்று வேறு இருக்குது. இதெல்லாம் வேண்டாம். நிறையா இருக்குது புளிய மரம் நம்ம வீட்டில். இதெல்லாம் வேண்டாத செடியெல்லாம் பிடுங்கிடுவோம். பாருங்க, புளிய மரம் எவ்வளோ பெருசாக போகுதுன்னு. அதிகமாக இருக்குது. இங்கே பாருங்களேன், வெத்தலை கொடி எவ்வளோ நீளமாக இருக்கும். ஒரு வெத்தலையும் காணும். அம்புட்டையும் பிங்கிட்டோம். வெத்தலை கொடிக்கு உயிர் தான் வருது இப்போ. அதே மாதிரி இப்போ வந்து இவங்க இருக்கிறாங்க. தொட்டாசினிங்கையும் அதே மாதிரி தான் இருக்கிறாங்க. ஐஸ்கிரீம் தான் அண்ணா ரொம்ப நாளாக வந்துகிட்டே இருப்பாங்க இந்த ஏரியாவுக்கு. இந்த ஏரியாக்காரன் ஐஸ்கிரீம்காரன் தான். இது வேற கையில் குத்திருமோ என்னன்னு பயமாக இருக்கு. இது வேற திருப்பி திருப்பி விடுற மாதிரி இருக்குது. இப்போ வெத்தலை செடியை தான் நீங்கள் பாருங்கள், இதெல்லாம் போட்டு தான் ஒட்டினாலும் நிற்க மாட்டுது. இதெல்லாம் போட்டு ஒட்டி பார்த்து நிற்கலை. அதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே வச்சுட்டே இருக்கிறேன். கட் பண்ணால் வேஸ்ட்டாக போயிடும் அப்படின்னு இப்படியே பேசாமல் இருக்கிறோம். இல்லை இப்படியே இங்கேருந்து வெத்தலை செடி மேல் நோக்கி தானே போகணும், கீழ் வரக்கூடாது. என்ன பண்ணுறதுன்னு சொல்லுங்கள். இல்லைன்னா இன்னொரு டப்பாவில் அப்படியே வச்சு பதியம் போடலாமோ என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வெத்தலை செடியை என்ன பண்ணலாம்? இது மாதிரி கொடியாக இருக்கே, சுருட்டி விட்டு கட்டலாமோ? சுருட்டி விட்டு கட்டினாலும் இப்படி சுருட்டி விட்டு கட்டினாலும் சரியாக வராதோ? இப்படி மேலே போட்டு விட்டுறலாமோ வேப்ப மரத்தில்? அப்பா வேப்ப மரத்தில் போட்டு விட்டேன். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வேப்ப மரத்தில் போட்டு விட்டேன். இப்போ இந்த வேப்ப மரத்தில் இப்படியே நீட்டாக மேலமாக அப்படியே விட்டேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே, நல்ல நீளமாக இருந்துச்சு. இது வந்து இப்படி ஆகி போய் இப்படி ஆயிடுச்சு. இப்படி அங்கே உள்ளே விட்டு போட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும். நம்ம இதையும் கொஞ்சம் இன்னும் மறுபடியும் வருதான்னு பார்ப்போம். மணலில் கொஞ்சம் வைப்போம், ஊண்டி வைப்போம். தனியாகவும் மறுபடியும் முளைக்குதான்னு பார்ப்போம். பதியம் போட்டது மாதிரி இப்படி ஊண்டி வச்சோம்னா முளைக்கும் தண்ணி ஊற்றும் போது. இது மாதிரி ஆட்டு எருலாம் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் இதில் போட்டால் நல்ல சத்து. தண்ணி ஊற்றினா தான் அந்த செடிக்கு நல்லது. இந்த இதையும் கட் பண்ணி விடலான்னு பார்க்குறேன். பெருசாக இருக்குது, இதுவும் ஒரே டிஸ்டர்பன்ஸாக தானே இருக்குது.
நம்மள லாக்கில் பாருங்கள், சூப்பராக கட் பண்ணிட்டோம். நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க யாருமே காணுமே நம்ம ஃபேமிலியில். பாருங்கள், எப்படி தான் நம்ம நீட்டாக வச்சுருந்தாலும் இங்கே பாருங்கள், குப்பை செத்தையாக தான் வந்துடுது. இங்கே பாருங்கள், இதில் இது மட்டும் அப்படியே இருக்கும், மணல் கல் மாதிரி அழகாக இருக்கும். இந்த இதுவும் அப்படி தான், பாதியை கட் பண்ணி விட்டால் நல்லா இருக்காதேன்னு பார்க்குறேன். தொட்டா சிறுங்கி இப்படி சுருண்டு இருந்தால் ஒரு மாதிரி இருக்குது. இல்லை கீழேயே விட்டுருவோமா? அங்கங்கேயும் படர்ந்து போயிருக்கு. மண்ணில் வச்சா நல்லா வளரும். ஆனால் துளசி செடியோடு வச்சா ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. அதுதான் நான் வச்சுருக்கேன். நல்லது தான், நல்லது தான் நடக்குது. இது அப்படியே கண்ணில் குத்திடுமோன்னு பயமாக இருக்குது. இடைஞ்சலாக இருக்குல்ல, உடச்சி விட்டாலும் வேஸ்ட்டாக போயிடும். இப்படி வச்சாலும் கீழே விழுந்து விழுந்து வந்துடுது. இப்படி வச்சாலும் கீழே விழுந்துடுது. ஓகே, எவ்வளோ குப்பை இருந்திருக்கு பாருங்கள். துணியோடு தொட்டியில் தான் வச்சுருக்கோம், ஆனால் எவ்வளோ குப்பை இருக்குன்னு பாருங்கள். இந்த செடி என்னன்னே எனக்கும் தெரியல. நெல்லிக்காய் மரம்லாம் இல்லை, ஆனால் என்ன செடின்னு தெரியல. வீட்டு கோலம் பொடி டப்பா தான் அங்கேயும் அங்கேயும் அலமோதிக்கிட்டே இருந்தது. இங்கே இருக்கும், அங்கே இருக்குது. கோலமா டப்பா தான் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இன்னொரு மூடி வாட்டர் கேனும் போயிடுச்சு. இந்த மாதிரி பண்ணலான்னு தான் பிளான் போட்டு வச்சுருக்கேன் இந்த மூடியை. இப்போ இதுக்குள்ளே போட்டு இதை உடச்சிரும். ஊக்கு இருக்கோ, இதில் ஊக்கு இருக்குது, கலட்டிட்டோம்னா. ஓகே, பாய் மக்களே. ரிலேஷன் வந்திருக்காங்க, நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன்.